வணக்கம் நண்பர்களே. நேற்று ஒரு செய்தி படித்தேன், இன்ஷார்ட்ஸில் வந்தது. வெஸ்ட் பெங்காலில் நூற்றி தொண்ணூத்தாறு பெண்களுக்கு நூற்றி தொண்ணூத்தாறு குழந்தை பிறந்தது. என்னடா ஒரு நியூஸ் இதுன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பெண்களில் வந்து ஜெயிலில் இருக்கிற பெண்கள் கைதிகள், பெண் கைதிகள், நூற்றி தொண்ணூத்தாறு பெண் கைதிகளுக்கு நூற்றி தொண்ணூத்தாறு குழந்தைங்க. ஆமாம், ஒரு பொம்பளைக்கு ஒரு குழந்தை பிறக்கின்றது மினிமம் ஒரு குழந்தை பிறந்தா குழந்தை பிறந்துன்னு சொல்ல முடியும் இல்லையா? மொத்தம் நியூஸ் என்னன்னா, வெஸ்ட் பெங்காலில் இருக்கிற அனைத்து ஜெயிலையும் ஒட்டு மொத்தமாக பார்க்கும்போது மொத்தம் நூற்றி தொண்ணூத்தாறு குழந்தைகள் ஜெயில் உள்ள பிறந்திருக்குது. இப்போ எனக்கு இருக்கிற சந்தேகம் என்னன்னா, இந்த நூற்றி தொண்ணூத்தாறு குழந்தைங்க பிறக்க பிறக்கிறதுக்கு காரணம் யார்? ரெண்டாவது, இந்த மாதிரி பெண்கள் வந்து ஜெயில் உள்ள இருக்கிற பெண் கைதிகள் வந்து குழந்தை பெற்றுக்கிறதுக்கு உரிமையை யார் கொடுத்தது? ஏன்னா ஒன்று ரெண்டு குழந்தை பிறந்திருந்ததுன்னா அது வந்து வெளிலே ப்ரெக்னென்ட் ஆயிருக்கலாம், உள்ளே வரும்போது பிரசவம் ஆயிருக்கலாம். ஓகே, நூற்றி தொண்ணூத்தி ஆறு குழந்தைகளை வந்து அங்கேயே வந்து இந்த எதிர்ப்பு இருந்திருக்கு. ஆண் வார்டன்ஸ் எல்லாம் வந்து உள்ளே போகக்கூடாது, ஆண் ஊழியர்கள் ஜெயில் உள்ள போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அங்கே பேசுகிறாங்க. ஓகே, எனக்கு வந்து இது ஒன்றும் புரியல. இது பெண் கைதிகளுக்கு இந்த சுதந்திரம் கொடுத்துருக்காங்களா? குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஜெயில் உள்ள போனால் திருமணத்துக்கு திருமணம் கடந்த அப்படித்தானே அது உள்ள கல்யாணம் ஆயிருக்கலாம், உள்ள போகும்போது கல்யாணம் ஆன பொம்பளை தானே உள்ள போகும்போதும் அங்கே போன உடனே மாறிடுமா? இல்லை இதை ஜெயில ஏற்பாடு பண்ணி தருதா? இல்லை இந்த இந்த உரிமையை யார் கொடுத்தது? இது உரிமைதானா அல்லது தவறுகள் தவறுகள்ன்ற இதுல பார்க்கணுமா? இதை எப்படின்னு எனக்கு புரியல. ஏன்னா ஒன்று ரெண்டு நடந்தா வந்து சம்பவம்னு சொல்லலாம். நூத்தி தொண்ணூத்தி ஆறு அப்படின்றது ஒரு மாநிலத்துல மட்டும் அப்படின்னும் போது இந்தியா முழுக்க இருக்கிற மற்ற மாநிலங்கள்ல என்ன நிலைமை அப்படின்றது எனக்கு தெரியல. ஒருவேளை உங்களுக்கு நண்பர்களே உங்களுக்கு வேணா இதை பத்தி ஒரு தெளிவு தெளிவான விஷயத்தை விஷயம் தெரிஞ்சிருந்ததுன்னா தயவுசெய்து கமெண்ட் போடுங்க. நான் சீரியஸாவே கேட்குறேன். நான் இப்போ ஒருவேளை பெண்களுக்கு இந்த மாதிரி உரிமை, பெண் கைதிகள் உரிமை கொடுத்துருக்காங்களா அப்படின்னு எனக்கு தெரியணும் எனக்கு. நன்றி நண்பர்களே.